நாங்கள் வந்து பெட்ரிஷா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தோம், அவள் வந்து எங்களுக்கு எதுவும் பதில் கொடுக்குற மாதிரி தெரில, நீங்கள் தான் அவள் கேஸை விசாரிச்சிருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் அவகிட்ட பேசி அந்த கேஸை சால்வ் பண்ண முடியுமான்னு கேட்க, அவங்க வந்து ஐயோ அவள் வந்து அவங்க பசங்களோட சாவுக்கே நான் தான் காரணம், இதில் வேறு என்ன வேறு விசாரிக்க சொல்கிறீங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல, அந்த பக்கம் பார்த்தா அந்த சப் ஃபாதர் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் பெட்ரிஷா வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாம்பிள்ஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிக்க, அதே மாதிரி இங்கே பார்த்தா ரூம்குள்ளே ஹீரோயின் அந்த கேஸுக்குரிய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க சடனாக ஒரு சவுண்டு கேட்குது. யாருமே இல்லையேன்ட்டு அப்படியே கீழே வந்து பார்க்குறா. மெயின் டோர் திறந்துருக்கு. அந்த பையன் அப்படியே தூக்க கலக்கத்தில் நிற்கிற மாதிரி அப்படியே நிற்கிறான். உறைஞ்சு போய் கிட்ட போய் பார்த்தா அவன் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே நிற்கிறான். ஏய் என்ன ஆச்சு, என்ன எழுந்திரி எழுந்திரி அப்படின்னு சொல்ல, சடனாக இவன் கண்ணை திறக்க மெயின் டோர் மூடிடுதுங்க. சரிவா நம்ம போகலான்னு சொல்ல சடனாக மெயின் டோர் வேகமாக ஓப்பன் ஆகுது. காற்று அப்படியே அடிக்குது. அந்த பேய் அப்படியே வரா மாதிரி காட்டுறாங்க. இவ உடனே கதவு மூடிடுறா. ஆனால் அது அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொண்டு போய் பசங்களை படுக்க வச்சிடுறா. சரின்னு போய் பார்க்குறா. என்னென்னு பார்த்தா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அப்படியே கலைஞ்சு போய் கீழே கிடக்குது. உடனே சரின்னு பசங்க ரூமுக்கு திரும்பி வரலான்னு பார்த்தா அந்த பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். திரும்பி பார்த்தா இந்த பொண்ணும் நல்லா தூங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. சடனாக அந்த பொண்ணோட ரூம் டோர் அப்படியே மூடுது. அதில் கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தா அப்படியே அந்த லொரானா பேய் அப்படியே தெரியுது. இவ அப்படியே கத்திக்கிட்டே நீ யார், என்ன பண்ண வந்திருக்க இந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்பால் பேட் எடுத்துக்கிட்டு ஓடுறா.